அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதி அன்று எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும்? அக்ஷய திருதி என்றதும் அனைவருக்கும் நினைவில் வருவது தங்கம்தான். இந்த நாளில் தங்கம் வாங்கினால் தங்கம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதால் இந்த நாளில் தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளனர். தங்கம் என்பது மகாலட்சுமிக்கு உரியது என்பதாலும் அவரின் அருளை பெற வேண்டும் என்பதற்காகவும் தங்கத்தை வாங்கி வைக்கும் வழக்கம் உள்ளது. இந்த ஆண்டு வரும் அக்ஷய திருதியை அன்று எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்துக்களின் மிகவும் புனிதமான நாள்களில் ஒன்று அக்ஷய திருதியாகும். இதை அபுஜா முகூர்த்தம் என்றும் சொல்வதுண்டு. அக்ஷய திருதியை அன்று பெருமாளையும் மகாலட்சுமியையும் வழிபடுவதால் வாழ்வில் மகிழ்ச்சி, அமைதி, செல்வம் ஆகியவை பெருகி கொண்டே இருக்கும். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களை இந்த நாளில் வாங்குவது மிகவும் சிறப்பானதாகும். நீண்ட காலமாக தொழில் துவங்க முயற்சி செய்து போராடி கொண்டிருப்பவர்கள் அக்ஷய திருதியை நாளில் அதற்கான பணிகளை செய்யலாம். இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கும் நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதேபோல் நீண்ட நாட்களாக திருமணம் அமையாமல் இருந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்களுக்கு அக்ஷய திருதியை நாளில் திருமணம் செய்து வைக்கலாம். இந்த நாளில் திருமணம் செய்பவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைத்து அவர்களின் திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் என்பது நம்பிக்கை. வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்கள், கஷ்டங்களில் சிக்கி தவிப்பவர்கள் அக்ஷய திருதியை நாளில் மகாலட்சுமியை வழிபடலாம். இதனால் அவர்களின் பிரச்சனைகள் படிப்படியாக விலகுவதற்கான சூழல் அமைந்து அந்த நபர் மகிழ்ச்சியான வசதியான வாழ்க்கையை பெற முடியும். சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியையே திதியையே அட்சய திருதியை தினமாக கொண்டாடுகின்றோம். அதாவது திருதியை திதியையும் ரோகிணி நட்சத்திரமும் இணையும் நாளே அக்ஷய திருதியாகும். இந்த ஆண்டு அக்ஷய திருதியை மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் காலை 6:33 மணிக்கு துவங்கி மே 11ஆம் தேதி காலை 4:56 வரை திருதியை திதி உள்ளது. ஆனால் மே 10ஆம் தேதி பகல் 1:02 மணிக்கு வரை ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. திருதியை திதி மற்றும் ரோகிணி நட்சத்திரம் இணைந்து இருப்பதால் மே 10ஆம் தேதியே அக்ஷய திருதி நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாட்டினை செய்வதற்கு ஏற்ற நல்ல நேரமாக மே மாதம் 10ஆம் தேதி காலை 5:33 மணி முதல் பகல் 12:18 வரையிலான நேரம் சொல்லப்படுகிறது. அதே சமயம் தங்கம் வாங்குபவர்கள் மே 10ஆம் தேதி காலை 5:30 மணிக்கு துவங்கி மே 11ஆம் தேதி அதிகாலை 2:50 வரையிலான நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம்.
அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் 10:30 முதல் 12 வரையிலான நேரம் ராவுகால நேரமாகும். இன்றைய பதிவில் அக்ஷய திருதி அன்று எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த தகவலோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். ஆன்மீக செய்திகளுக்கு OmMuruganThunai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.